ஒரு பசுமையான பள்ளத்தாக்கில் அமைந்திருந்தது தேன்மதி கிராமம். இந்த கிராமத்தின் சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள மனிதர்கள் தேனீக்களுடன் பேச முடியும். ஆம், தேனீக்களின் ரீங்காரத்தை அவர்கள் மொழியாக புரிந்து கொள்வார்கள். தேனீக்களும் மனிதர்களுடன் உரையாடும். கிராமம் செழிப்பாக இருந்தது. ஏனெனில் தேனீக்கள் தங்கள் மந்திர மகரந்தச் சேர்க்கையால் பூக்களையும் பழங்களையும் பெருகச் செய்தன. சமீபத்தில் கிராமத்திற்கு ஒரு புதிய இளைஞர் தலைவராக வந்தார். அவர் பெயர் அறிவரசன். அவருடன் இளமையான வார்டு உறுப்பினர்களும் இருந்தனர். அவர்களுக்கு நவீன அறிவில் ஆர்வம் அதிகம். ஆனால் இயற்கையைப் பற்றிய பாரம்பரிய ஞானம் குறைவாக இருந்தது. ஒரு நாள் அறிவரசன் தேனீக்கள் கிராமத்தில் அதிகம் இருப்பதை கவனித்தார். இந்த தேனீக்கள் சும்மா ரீங்காரமிட்டுக் கொண்டு திரிகின்றன. சில சமயங்களில் நம் குழந்தைகளை கொட்டி விடுகின்றன. இவைகளால் என்ன பயன்? தேன் எடுப்பவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் மட்டுமே இவை தேவை. மற்றவர்களுக்கு இவை தொல்லைதான் என்று வார்டு உறுப்பினர்களிடம் பேசினான். அவர்களின் ஆலோசனைப்படி அறிவரசன் ஒரு பொதுக்கூட்டம் கூட்டினார். கிராம மக்களே, நாம் இந்த தேனீக்களுடன் பேசி அவை நம் கிராமத்திலிருந்து விலகிச் செல்லுமாறு கேட்கலாம். நமக்குத் தொந்தரவு இருக்காது என்று அறிவித்தார். அங்கிருந்த வயதான பெரியவர் ஒருவர், தலைவரே, இது தவறு. தேனீக்கள் நம் கிராமத்தின் உயிர் நாடி. அவை விலகிச் சென்றால் பெரும் ஆபத்து வரும் என்று எச்சரித்தார். ஆனால் அறிவரசனும் வார்டு உறுப்பினர்களும் அவரது பேச்சைக் கேட்கவில்லை. ஐயா, உங்களுக்கு நவீன அறிவியல் தெரியாது. தேனீக்கள் இல்லாமலும் நாம் வாழ முடியும் என்று பதிலளித்தனர். கடைசியில் கிராம மக்கள் அனைவரும் தேனீக்களுடன் பேசக்கூடினர். அறிவரசன் தேனீக்களை பார்த்து, அன்புள்ள தேனீக்களே, உங்கள் சேவைகளுக்கு நன்றி. ஆனால் நீங்கள் எங்களை கொட்டுவதால் நீங்கள் எங்கள் கிராமத்தை விட்டு சற்று தூரம் சென்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றார். தேனீக்களின் ராணி ரீங்காரமிட்டு, மனிதர்களே, நாங்கள் வெளியேறினால் உங்கள் செடிகளும் மரங்களும் வாடிவிடும். உங்கள் உணவு உற்பத்தியே நின்றுவிடும் என்று எச்சரித்தது. ஆனால் அறிவரசன் அதை நம்பவில்லை. நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று ஆணவமாக பதிலளித்தான். வேறு வழியில்லாமல் தேனீக்கள் தேன்மதி கிராமத்தை விட்டு பறந்து சென்றன. சில மாதங்களுக்குப் பிறகு கிராமம் ஒரு பாலைவனமாக மாறியது. பூக்கள் வாடி மரங்கள் காய்ந்து போயின. பழமரங்களில் ஒரு பழம் கூட இல்லை. வயல்களில் பயிர்கள் பட்டுப் போயின. பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் பசியால் வாடத் தொடங்கினர். அப்போதுதான் அறிவரசனுக்கு தனது தவறு புரிந்தது. வயதான பெரியவரின் வார்த்தைகள் அவனது காதுகளில் ஒலித்தன. அவன் கண்கலங்கினான். அனுபவமில்லாத இளைஞர்களின் அறியாமையாலும் மூத்தவர்களின் ஞானத்தைக் கேட்காததாலும் கிராமம் அழிவின் விளிம்பில் இருந்தது. அறிவரசன் மனம் வருந்தி தேனீக்களைத் தேடிச் சென்றான். ஆனால் தேனீக்கள் மீண்டும் கிராமத்திற்குத் திரும்புமா என்பது சந்தேகமே. அனுபவமில்லாத புதிய தலைவர்களின் ஒரு தவறான முடிவு ஒரு கிராமத்தின் அழிவுக்கு எப்படி வழிவகுக்கும் என்பதை தேன்மதி கிராமம் உணர்ந்தது. கிராமம் மீண்டும் தேனீக்களுடன் இணக்கமாக வாழ முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.